புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையின் போது கூந்தலை இழந்தவர்களுக்காக மதுரையில் 300க்கும் மேற்பட்ட செவிலியர் மாணவிகள் தங்கள் கூந்தலை தானமாக வழங்கினர்.
ஒவ்வொரு ஆண்டும் மே 12ஆம் தேதி செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மருத்துவர்களை விடவும் நோயாளிகளுடன் அதிக நேரம் செலவழிப்பவர்கள் செவிலியர்கள்தான். எனவே செவிலியர் தினத்தை ஒட்டி மதுரையில் தனியார் மருத்துவமனை சார்பில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூந்தல் தானம் செய்வதற்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் செவிலியர் பயிற்சி மையத்தில் பயின்று வரும் 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் கூந்தலை தானம் செய்தனர். புற்றுநோய் நோய் இவ்வாறு தானம் செய்வதன் மூலம் புற்றுநோய் நோயாளிகளுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்க முடியும் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு முடி கொட்டின உடனே அவங்கள அவங்க வீட்டு ஆளுங்களே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட உருவம் மாறும். அதனால் அவங்களுக்கு நம்மளை யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்றதுனால அவங்களோட செல்ஃப் எஸ்டீம் குறையும். ஐயோ நம்ம வந்து எதுக்கும் லாய்க்கு இல்லை, நம்ம ஏன் உயிரோடு இருக்கிறோம் அப்படிலாம் தோணும். ஸோ அதெல்லாம் மாற்றணுன்றதுக்காக இப்போ வந்து ஒரு நார்மலாக இருக்கிற நேச்சுரல் ஹேரில் பண்ணி கொடுக்குற அந்த விக்கை வச்சதுனால அவங்களுக்கு நம்ம அழகாக இருக்கோம், நம்ம யாரையும் விட டிஃப்ரெண்ட்டாக இல்லை, நம்மளும் அவங்கள மாதிரியே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு இது வரும். அதுக்காக நம்ம இந்த ஹேர் டொனேட் பண்ணி அவங்களுக்கு விக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம்.
பார்த்து பார்த்து வளர்த்த கூந்தலை வெட்டுவது வருத்தமாக இருந்தாலும் அது புற்றுநோய் நோயாளிகளுக்காக வழங்கப்படுகிறது என்பதை நினைக்கும் போது நிம்மதியாக இருப்பதாக மாணவிகள் தெரிவித்தனர்.
நாங்கள் வார்ட் போஸ்டிங் நிறைய போயிருக்கோம். கேன்சர் வார்டெல்லாம் நாங்கள் வார்ட் போஸ்டிங் போயிருக்கோம். அங்கே நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ் நாங்கள் பார்த்துருக்கோம். அங்கே அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி முடியல, ஐலேஷஸ், ஐப்ரோஸ் எல்லாம் இல்லாமல் அதெல்லாம் பார்த்து தான் எங்களுக்கு ஒரு கொடுக்கணும், முடி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு அது ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் டொனேட் பண்ணோம். அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே நாங்கள் கொடுக்குறோம். எங்களை பார்த்து கொஞ்சம் பேர் இந்த மாதிரி டொனேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
தங்களை பார்த்து பலரும் கூந்தல் தானம் செய்ய முன்வர வேண்டுமென மாணவிகள் வலியுறுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு அனைவரும் பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.